Hi Sims.
Hi.
தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்லா போன படம் ஓடிடில ரிலீஸ் ஆன உடனே எல்லாரும் அடிக்கிறாங்க.
அது எப்படி?
ஆமா, அது எப்படி?
ஒன்னு தானே கேக்குறேன், அது எப்படின்னு.
இல்ல இல்ல.
அப்படி எதுக்காக அந்த படத்தை அடிக்கிறாங்க, அப்படி என்னதான் இருக்குன்னு பாப்போமா?
ஒண்ணு வாங்க பார்க்கலாம்.
ஒரு படத்தோட ஒர்க்கே மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தான். அதே மாதிரி தான் இந்த வீடியோவும் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். Dhanush சார் மேல எதுவும் எனக்கு இல்ல. சோ
அதாவது கொஞ்சம் தப்பா இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சுங்க.
படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு புரியாத ஒரு கேள்வினா அது இதுதான்.
நானும் அம்மாவும் டவுனுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துருவோம். தம்பியும் பாப்பாவும் பாத்துக்க.
சரிம்மா.
டைம் ஆச்சு, நடா.
ஹார்ட் டிஸ்கே மிஸ் ஆயிடுச்சு.
அப்பா அம்மாவையே காணோம்,
தொலைஞ்சு போயிட்டாங்க. நான் பத்திரமா தான் இருக்கேன்.
ஒரு 2 நாள் வெயிட் பண்ணியிருந்தா ஒருவேளை திரும்ப வந்திருப்பாங்களோ? ரவுடிஸ் பத்தின டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறப்போ ஒரு போலீஸா எப்படி இருக்கணும்?
அவனுங்களுக்குள்ள என்ன அக்ரிமெண்ட்னு தெரியல.
பாவம் தூங்கிட்டாரு.
அப்ப
இதை விட பிரகாஷ் ராஜ் சார் எதுக்காக இதெல்லாம் பண்ணுவாருன்னு ஒரு ரீசன் சொல்லுவாரு.
ரத்னம்ங்கிற சப் இன்ஸ்பெக்டர் இங்க இருக்கிற ரவுடி பசங்க நடு ரோட்ல எரிச்சு கொன்னாங்க. அவர் ஏன் அப்பா தான்.
தன்னோட அப்பாவுக்காக பழிவாங்க வந்திருக்காராமா. கொஞ்சம் லேட்டா வந்துட்டாரு. இல்ல இல்ல, ரொம்பவே லேட்டா வந்துட்டாரு.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல
வரவே மாட்டான்.
தனக்கு பிடிக்காத ஒரு ஆளு தன்னோட பொண்ணு தேடி நைட்ல வந்தா ஒரு அப்பாவா என்ன பண்ணணும்?
செருப்பால் அடிப்பேன்னு சொல்லுவேன். அவனை மட்டும் இல்ல, உன்னையும் தான்.
உன்னையெல்லாம் ஏய் உதவக்கர வந்திருக்கான், போய் பார் போ.
மாமா என்ன
பொண்ணு வீட்டுக்கு வெளியே பஞ்சு மிட்டாயா தேங்காய் மிட்டாயான்னு சாங்கு பாடிட்டு இருக்கு. அப்பா உள்ள தூங்கிட்டு இருக்காராம்.
உங்க பொண்ணு இங்க லவ் பண்ணது உங்களுக்கு தூக்கம் தேவையா?
இதைத்தான் நானும் சொல்றேன். இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு என் பொண்ணை கொடுக்கணுமா? சொல்லி நினைக்கிறேன், போடா.
இவரே டான்ஸ் ஆட அலோ பண்ணுவாராம், அப்புறம் இவரே போய் திட்டுவாராம்.
லூசா பானி.
ஒரு நார்மல் பர்சனால இவர் போலீஸ் தானா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியுமா?
பாசிபிளே இல்ல.
பாசிபிள்.
யார் நீங்க? ஆள் பார்க்க புதுசாக்குறீங்க.
இல்ல, வழி மாறி வந்துட்டோம்ப்பா. நம்மளோட ஷார்ப்பா வேலை செய்யறானுங்க சார்.
மயிறு
தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ஹேர் ஸ்டைலை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆஹா.
இவங்க போலீஸ் ஹேர் கட் பண்ணிட்டு அந்த ஏரியாக்கு போறாங்க. இதுல அந்த ரவுடிஸ்லாம் டேலண்டானவங்கன்னு சர்டிபிகேட் கொடுக்குறாரு.
மாட்டு மூளை.
நம்மளோட ஷார்ப்பா வேலை செய்யறானுங்க சார்.
மாட்டு மூளைன்னு சொன்னேன் சார்.
எனக்கு SJ Surya sir character பார்த்தாலே ரொம்ப பாவமா இருக்கு.
பாவமா இருக்கு.
போ, அவகிட்டே போ.
ஒரு ஒய்ஃப் கிட்ட திட்டு வாங்குறதே பெருசு. இதுல எஸ்ஜே சூர்யா சார் ரெண்டு ஒய்ஃப் கிட்ட மாட்டிக்கிட்டாரு.
பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொல்லுச்சு, நான் அழுதுட்டேன் தெரியுமா?
dhanush அண்ணா வேற இவரை போய் கொல்லணும்னு பிளான் போட்டுட்டு இருக்காரு.
என் பிரச்சனையை புரிஞ்சுங்கடா.
dhanush அண்ணா கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு துர்காவை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்ற ஒரு ஆள் எப்படி நல்ல மாப்பிள்ளையா இருக்க முடியும்?
No chance.
பேங்க்ல இருக்கிறதையும் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், கல்யாண செலவையும் நம்மளே பாத்துக்கிறோன்ட்ட. இப்ப கடையும் கொடுத்துட்டேன்னா நம்மளாம் என்ன பண்றது? நாக்கு வலிக்கிறதா?
ஈஸியா ஏமாத்தலாம் நினைச்சல நீங்க.
பேசுறாரு.
ஏழு நாங்கெல்லாம் வேற மாதிரி இல்ல.
முத்துவேல் அண்ணா கேட்டதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல.
பாயிண்ட்.
சும்மா வந்துச்சு கடை, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிறோம்.
என்னமோ பேசுற. அண்ணன் தானே இந்த கடையை நடத்துச்சு, அண்ணன் தான் துரை அண்ணனை பார்த்து பேசிட்டு, அண்ணன் தான் எல்லாமே பண்ணுச்சு. அது கடை அது குடுக்குறேன்.
முத்துவேல் அண்ணா கரெக்டா தானே பேசினாரு?
ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
அவர் மேல எதுக்கு துர்கா கோவப்படணும்? தன்னோட பையனை ஒருத்தன் கொன்னுட்டான்னா எவ்வளவு கோவம் வரணும் ஒரு அப்பாவுக்கு.
என்ன?
ஆமா ஆமா.
உன் தம்பியை கொண்டாந்து என் வீட்டாண்ட விட்டுட்டு போயிடு. நாளையில இருந்து உனக்கு ஒரு தம்பி ஒரு தங்கச்சின்னு நினைச்சுக்க.
நல்ல டீல் இல்ல?
இதே மாதிரிதான் நம்மளும் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் அதை கூலாக ஹேண்டில் பண்ணணும்.
It's okay.
மூணாவது தம்பியான மாணிக்கத்துக்கு காலேஜ் எலெக்ஷன்ல ஒரு ப்ராப்ளம் வரும்.
இவ்வளவு நாளா எவ்வளவு ஆசையா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிறான் அவன். இறங்கி செஞ்சா
வேலியில போற ஓனான புடிச்சு வேட்டியில விட்டுக்கிட்ட கதையா போச்சு.
மாணிக்கமாவது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம நல்லா படிக்கணும்னு நினைக்கிறாரு.
பெருமையா இருக்குப்பா.
இவ்வளவு நாளா எவ்வளவு ஆசையா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிறான் அவன். இறங்கி செஞ்சா
இப்பதான் அவனை பத்தி பெருமையா சொன்னேன். வறுமைக்கு பிறந்தவன் என்ன செய்யறான் பாரு.
dhanush அண்ணா தானே மாணிக்கமாவது நல்லா படிக்கட்டும்னு நினைச்சாரு. அப்புறம் ஏன் அவரையும் கூட்டிட்டு சண்டைக்கு போறாரு?
தலையில ஏதாவது அடிபட்டிருக்கா?
வெளியில அடிபட்ட மாதிரி தெரியல.
முத்துவேல் அண்ணாவால தான் இவ்வளோ ப்ராப்ளம் வருதுன்னு அவர் மேல dhanush அண்ணா கோவமா இருப்பாரு.
நீ மட்டும் என் ரத்தமா இல்லைனா அங்க போட்ட அத்தனை பேர்ல நீயும் ஒருத்தனா இருந்திருப்ப.
எல்லாம் உன்னால் தான்.
ஆனா முத்துவேல் அண்ணா இப்படி ரவுடியா மாறுறதுக்கு யார் காரணமா இருந்திருப்பா?
மாப்பிள அவனுங்க மாப்பிள.
இனிமேல் பயப்படவே கூடாதுல, எதுக்குமே பயப்படக்கூடாது.
சின்ன வயசுல நீங்களே எதுக்குமே பயப்படக்கூடாதுடான்னு சொல்லி வளர்த்துட்டு இப்ப அவரு மேலேயே தப்பு சொல்லலாமா? எல்லா சண்டையும் முடிச்சுட்டு யாருக்கும் டவுட் வராம இருக்கணும்னு அடுத்த நாளே அவங்க ரெகுலர் ஒர்க்குக்கு போறாங்க.
ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா இப்போ ஒர்க் அவுட் ஆகாது.
காலங்காத்தாலே ஃப்ரைட் ரைஸ் கடை ஓப்பன் பண்ணுவாங்களா?
இருக்கு, இப்போ இருக்கு, எப்போ இருக்கு. அது உனக்கு தெரியல, அவ்வளவுதான்.
சரி, ஒரு சில ஏரியால ஓப்பன் பண்ணுவாங்கன்னே வச்சுப்போம். முத்துவேல நான் காலங்காத்தால எந்திரிக்கவே மாட்டாருன்னு நான் சொல்லல, துர்காவே சொன்னது.
அப்படியா?
எப்படி தூங்கினு இருக்கான் பாரு.
அது என்னைக்கு நேரத்தோட எந்திரிச்சுக்குது, அதை பார்த்தா போயிது விடியாது. நீ போனா.
நான் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தானுங்க இருந்தேன்.
இப்படிலாம் நடிச்சா பக்கத்து வீட்டுக்காரனுக்கே சந்தேகம் வருமே. எஸ் ஜே சூர்யா சாருக்கு சந்தேகம் வராதா என்ன? எஸ் ஜே சூர்யா சார் dhanush அண்ணாவோட தம்பிகளை வச்சே அவரை கொல்லணும்னு பிளான் போடுவாரு.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
என்ன நடக்குதுங்க?
அண்ணாவை குத்திட்டு ஓடிட்டு இருக்காங்க. எதுக்காக அண்ணாவை குத்திருப்பாங்க?
ஏன்?
நான் எதுக்காகலாம் ஏங்க அதெல்லாம் எனக்கு இப்ப கிடைக்குதுண்ணா. உனக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேனா?
30 வருஷம் வளர்த்த dhanush அண்ணா மேல வராத பாசம் 10 நாள் வளர்த்த எஸ் ஜே சூர்யா சார் மேல வருது. ஹாஸ்பிட்டல் பெட்ல இருக்கிற dhanush அண்ணாவை கொல்லணும்னு எஸ் ஜே சூர்யா சார் ஆள் அனுப்பியிருப்பாரு.
உடனேக்கு பின்னாலதான் நிக்கிறேன். Over over.
பெட்ல இருந்த dhanush அண்ணா எப்படி கீழே விழுந்தாரு? புரியலையே.
புரியலடா, எனக்கு புரியல.
தங்கச்சியை காப்பாத்தணும்னு யோசிச்ச டைரக்டர் லாஜிக்கா மறந்துட்டாரு.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு? எனக்கு புரியல.
கிளைமேக்ஸ்ல வர இந்த டயலாக் எதுக்குன்னே புரியல.
புரியலண்ணா.
இந்த ரத்தத்துல பிறந்த குழந்தை எனக்கு வேண்டாம்.
அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி முதிச்சு விடுவேன்னு.
யாராச்சும் பிறந்த குழந்தைய தூக்கி கொடுத்துட்டு போவாங்களா?
என்ன புது டண்டா இது?
dhanush அண்ணா தன்னோட 2 தம்பியை காப்பாத்தி வச்சு ஜெயிச்சாரா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
தன்னோட தங்கச்சிக்காச்சும் கல்யாணம் பண்ணி வச்சு ஜெயிச்சாரா?
இல்லைங்க. இல்ல.
அப்பாவா இருந்த செல்வராகவன் சாரையாச்சும் காப்பாத்தி ஜெயிச்சாரா?
இருக்கா? இல்லைங்க. இல்ல.
அவரு ஜெயிச்ச ஒரே விஷயம் கல்யாணத்துக்கு வாங்கின காசை திருப்பி கொடுக்காம எஸ்கேப் ஆனது.
சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
வரட்டா மாமி.
ஐயோ ஐயோ, எங்க எங்க?
இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஸ்டார்டிங்லேயே அவங்களோட அப்பா அம்மா விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்களோ?
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
ஓகே, அமேசான் பிரைம்ல இருக்க rayan மூவியை நீங்களும் ஒரு டைம் பாருங்க. மீண்டும் அடுத்ததாக ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சர்க்கஸ் பண்ணுங்க. பாய்.